Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft. Friends, இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்கிற order today dispatch பண்ணுற கூடைகளை பற்றியும் ஒயர்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, செம சூப்பர் கலரு. இது வந்து ஜஸ்ட் ஒரு 2 ரோல் கூடை தான். 27 லென்த்து வச்சுருக்கேன். பேஸ் வந்து 12 போட்டிருக்கிறேன். 6 அடியில் ஒயர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒயர்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது பாருங்கள், கஸ்டமர்ஸ் வந்து 2 கூடை கேட்டிருந்தாங்க. 2 கூடைக்குமே வந்துட்டு முறுக்கு கைப்பிடி தான் கேட்டாங்க. முறுக்கு கைப்பிடி அப்படிங்கிறது வந்து தென்னை மரத்து கைப்பிடின்னு சொல்லுவாங்க. இந்த கூடை பாருங்கள், ராமர் க்ரீனு வித்து செங்கல் கலர்னு சொல்லி ஒரு கலர் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சிஸ்டர் வந்து கலர் காம்பினேஷன் சொல்லலை, என்னோடய இஷ்டத்துக்கு போட்டது தான். ஃபஸ்ட்டு கூட இது வந்து ரெண்டாவது கூட, ஃபஸ்ட்டு கூட ஃபினிஷ் ஆயிடுச்சு. ரெண்டாவது கூட ஜாயின் பண்ணி போட்டுட்ருக்கேன். இது பாருங்கள், மாம்பழ எல்லோ வித்து பீகாக் ப்ளூ, அதாவது வந்துட்டு ராமர் க்ரீன், ராமர் க்ரீன் இல்லை ராமர் ப்ளூ. இந்த கூடையும் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே வந்துட்டு 27 ஒயர்கள் வந்து 27 ஒயர் 12 அடிபாகம், ஹைட்டு 25 கொடுத்துருக்கேன். முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். அப்புறம் அவங்களே தான் வந்துட்டு ஒரு 12 கட்டு ஒயர் கேட்டிருந்தாங்க. 12 கட்டு வந்துட்டு இது வந்து தக்காளி ரெட்டில் 3 கட்டு, பிளாக்கில் 2 கட்டு பாருங்கள், பிளாக்கில் 2 கட்டு, எல்லோ லெமன் எல்லோவில் 2 கட்டு, டார்க் வயலட்டில் 2 கட்டு, பேபி பிங்க்கில் 1 கட்டு. இது பாருங்கள், சில்வரில் 1 கட்டு, டார்க் ஆரஞ்சில் 1 கட்டு, மொத்தம் 12. இந்த கூடைகள் எல்லாமே வந்து சென்னைக்கு தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வந்து நேர்மையாக இருக்கிறவங்க எடப்பாடி சேலம் மாவட்டம் வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே வந்து வாங்கிக்கலாம். இது வந்துட்டு அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிற கூடைகள் கலர்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக செமையாக இருக்குது சிஸ்டர், நீங்கள் வந்து எனக்கு மேட்ச் பண்ணி கலர் வீடியோ போடுங்கன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களோட வேண்டுதலுக்கு தான் இப்போ இது வந்து நான் போட்டிருக்கேன். இதில் வந்து கலர் காம்பினேஷனும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கூடைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீட்டாக ஃபினிஷிங் இருக்கும், நீட் ஃபினிஷிங் இருக்கும். நான் பாருங்கள், ஹேண்டிலுக்கு குமிழ் வச்சுருக்கிறேன். கஸ்டமைஸோட ஆசைக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். கீழேயும் குமிழ் வச்சுருக்கேன், ஹேண்டிலுக்கு குமிழ் வச்சுருக்கேன். முறுக்கு கைப்பிடி கேட்டாங்கன்னா அந்த 2 கூடையும் அதே சிஸ்டர் தான் இந்த 12 கட்டு ஒயரும் கேட்டிருக்காங்க. அவங்களே வந்துட்டு கலர் காம்பினேஷன் நீங்களே சொல்லிடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து அவங்களுக்கு போட்ட வீடியோவை உங்களுக்கு போட்டிருக்கேன்.
இந்த கலர் காம்பினேஷனில் கூடைகள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், அமேசிங்காக இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு கூடைகள் விற்றுரும். பார்க்குறக்கே லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கூடையை பார்த்தோம்னா லுக்காக இருக்கணும், அப்போ தான் அந்த கூடை சீக்கிரம் சேல் ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு லெமன் எல்லோ, இது வந்து டார்க்கு வயலட்டு. இது ரெண்டையும் போட்டிங்கன்னா சூப்பர் காம்பினேஷனு. நான் வந்துட்டு வாத்து கூடை போட்டிருந்தேன் இல்லையா, அந்த கூடை போடுறதுக்காக அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. பாருங்கள், அதே மாதிரி வயலட்டு வித்து லெமன் எல்லோ, இது ஒரு காம்பினேஷன். அப்புறம் பிளாக்கும் லெமன் எல்லோ போட்டு பாருங்கள், அட்ராக்ஷனாக இருக்கும். அப்புறம் வந்து பிளாக்கும் ரெட்டும், இது செமையாக இருக்கும், தக்காளி ரெட்டு பிளாக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் ஆர்டர் வேலை இருக்கிறதுனால என்னால் வந்துட்டு tutorial video வந்து போட முடியல. 1 வீக்கில் நான் உங்களுக்கு tutorial video போடுறேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இங்கே எடப்பாடி காவடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காவடி பாத யாத்திரை நடந்து போவாங்க, அதுக்காக இந்த ஊரே காலியாகி போயிடும். எல்லாமே பழனி நடந்து போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு ஃப்ரீயானதுக்கப்புறம் tutorial போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி டார்க்கு வயலட்டும் ஆரஞ்சு சூப்பராக இருக்கும் பாருங்கள். வயலட்டு வித் பேபி பிங்க் போட்டாலும் செமையாக இருக்கும். டார்க்கு பேபி பிங்க்கும் வந்து கிரே கலரும் ரெட்டும் கிரே கலரும் போட்டாலும் அழகாக இருக்கும். Black with grey colour இங்கே பாருங்கள், செமையாக இருக்கும் கலர் காம்பினேஷனு. இந்த மாதிரி கலர்ஸில் கூடைகள் போடும்போது பார்க்குறக்கே செம லுக்காக இருக்கும் பாருங்கள். Violet with grey. Thank you friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. Thank you very much friends. இந்த மாதிரி ஒயர்கள் தேவைப்படுச்சுன்னா என்னோடய ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது, கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank.